எங்களுக்கு தேவை என்ன சம்பளம் தான் கேட்குறோம். பாரதி அண்ணன் வாங்கி கொடுத்த சம்பளம் 8 மாதம் தான் ஆகுது. அந்த 8 மாதத்துக்குள்ளேயே 9வது மாதத்தில் ரோட்டில் உட்கார வச்சுட்டா ஸ்டாலின். அவர் வாக்குறுதி என்ன ஆச்சு? 19/1/2021 அவர் வாக்குறுதி கொடுத்தாரு. என்னன்னு கொடுத்தாரு முதல்வர்? நான் ஆட்சி கட்டில உக்காந்தேன்னா உங்களுக்கு துப்புர பணியாளருக்கு நிரந்தர பணியாளர் கையெழுத்து போட்டு குத்துக்கிறார். அந்த பேப்பர் என் கவரில் இருக்குது. 5 மகளிர் உக்காந்தாங்க அம்பத்தூரில். 6 நாள் உண்ணாவிரதம். அந்த 6 நாள் உண்ணாவிரத்தில் 30ஆம் தேதி சொல்கிறானுங்க, நீங்கள் உண்ணாவிரதத்தை கைவிடுங்க, உங்களுக்கு 31 ஜீவோ பாஸ் பண்ணிட்டேன், உங்களுக்கு சம்பளம் கூடி வரோம் அப்படின்னு சொல்லி எங்கள் கூட்டத்தை கழிச்சு 1ஆம் தேதி உங்களுக்கு வேலை இல்லை போங்க, சிஎல் மேஸ்திரி எல்லாம் எங்கள் கையில் கையெழுத்து வாங்க மாட்டேன். இதே கவுன்சிலர் வந்தால் 4 மணிக்கு சிஏ ஃபோன் பண்ணுறாரு, மா ஏகவலி 4 மணிக்கு வந்துரு, வர்றாரு சிஎம் இந்த ரூட்டில், நீ யார் யாருக்கு ஃபோன் பண்ணுமோ ஃபோன் பண்ணி வர வைன்னுவார். 5 மணி ஆனாலும் 4 மணி ஆனாலும் நாங்கள் ஓடியாரணும். குடும்பத்தை விட்டு தூக்கத்தை விட்டு இந்த வேலை ஓணுமே காலத்து சோறாச்சுன்னு ஓடியாருவோம். அப்படி இருந்தால் எங்களை தூக்கி இன்னைக்கு நடு ரோட்டில் உரிய உனக்கு நியாயமா, உனக்கு நீதியா, தர்மமா? இந்த ஆயிரக்கணக்கான கண்ணீருக்கு நீ பதில் சொல்லிட்டு நீ நடு. நேர் வழி வராது, நீ கொல்ல வழி போறேன்னா நீ கொலைக்கார, கொல்ல அடிக்கிறவ, எங்க பாவத்தை நீ கொட்டிக்காத. சேகர் பாபா தான் சொல்ற, சேகர் பாபா தான் சொல்ற.